World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அன்பு பொன்னுசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஸோ இன்னைக்கு அற்புதமான ஒரு டைட்டில், அது சூப்பர் டைட்டில் எழுதியிருக்காரு, கர்ம தோஷம் அப்படின்ற ஒரு டைட்டில், அற்புதமான ஒரு டைட்டில். கர்ம தோஷத்தை பற்றி சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் மற்றும் என் குருநாதர் மணிகண்டராஜ ஐயா அவர்களையும் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் உரிமையாளர் முத்துப்பாண்டி ஐயா அவர்களையும் வணங்கி இந்த மதிய வேளையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த நமது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் உயர்திரு முனைவர் சாஸ்தா நான் மணிகண்டராஜ ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கர்மதோஷம். பெரும்பாலும் இன்றைய இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பெரும்பாலும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் என்ன தோஷத்தால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த கர்மதோஷம். இந்த கர்மதோஷத்துக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவர் சனி பகவான் தான். ஏன் அப்படின்னா சனி பகவான் தான் நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டது பாவ புண்ணியங்கள் அனைத்தையும் கணக்கு தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாளராக இருக்கிறாரு. அதே மாதிரி சனி பகவானுக்கு இன்னொரு அமைப்பு இருக்குது. என்ன அப்படின்னா அவர் வந்து நீதிமான். யார் என்னென்ன பாவ புண்ணியம் செஞ்சார்களோ அவர்களுக்கு தகுந்த மாதிரி பாவ புண்ணியங்களினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு கர்ம வினைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நபராகவும் நம்மளுடைய சனி பகவான் வந்து இருக்கார். அந்த சனி பகவானை பற்றி நம்ம பேசும் பொழுது இன்றைய நாள் சிறந்த நாள் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இன்று சனிக்கிழமை சனி பகவானை பற்றி பேசுகிறோம். அதுக்கும் நம்ம தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவினுடைய நிறுவனர் டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல கர்மதோஷம் என்னென்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். அதுக்கப்புறம் பரிகாரம் வந்து சொல்கிறேன். ஸோ பரிகாரம் வந்து சொல்லும் பொழுது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பரிகாரம் தான் கொடுப்பேன். மீதி பரிகாரம் வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டு ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? இப்போ கர்மதோஷம் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 வந்து சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து கர்ம தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பார். அவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சனி பகவான் எங்கெல்லாம் இருக்காரோ அந்த பாவங்கள் வந்து பெரும்பாலும் குரு பகவான் தான் அந்த பாவத்தை வந்து இருக்கார் அப்படின்னா அந்த பாவங்கள் வந்து பாதிக்கப்படும். பார்வை வந்து நல்லது அப்படிம்பாங்க. சனி பகவான் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே கர்மதோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கேந்திர ஸ்தானங்களில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா பெரும்பாலும் உங்களுடைய பொருளாதாரம் மற்றும் குடும்ப சூழ்நிலை ஏதாவது ஒரு வகையில் வந்து பாதிப்புகள் கொடுத்துட்டே இருப்பார். இப்போ கர்ம ஜாதகம் வந்து ஒரு உதாரணம் மட்டும் போட்டுருவோம். விருச்சக லக்னம், லக்னத்திலேயே சனி பகவான், இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா முன்னாடியே சொல்லியிருக்கோம், 1, 4, 7, 10 இந்த கேந்திர ஸ்தானங்களில் உங்களுடைய ஜாதக அமைப்பில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அது வந்து கர்ம தோஷத்தை குறிக்கும் என்பதை குறித்து கொள்ள வச்சுக்கோங்க. அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது இங்கே வந்து லக்னம் 1ஆம் பாவம், இதில் சனி பகவான் இருக்கும் பொழுது இது வந்து கர்மதோஷ ஜாதகம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பரிகாரம் வந்து பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கர்மதோஷ அமைப்புகள் இருக்குது அப்படின்னா என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருவோம். இது ஒரு உதாரண ஜாதகம். அதுக்கடுத்து 10ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார் அப்படின்னாலும் அதுவும் வந்து கர்ம ஜாதகம். அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, இது வந்து முதல் பாயிண்ட்டு. அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, ராகு கேது அதனுடைய பிடியில் இருந்து சனி பகவான் இருக்கார் அப்படின்னாலும் அதுவும் வந்து கர்ம ஜாதகம். சரிங்களா? ராகு கேதுனுடைய பிடியில் வெளியில் இருக்கார் அப்படின்னாலும் அது வந்து கர்ம ஜாதகம். இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இது வந்து கர்ம ஜாதகம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடலாம். இப்போ கர்ம ஜாதகத்துக்கு ஒரு உதாரணம் போட்டுடலாம். கர்ம ஜாதகம் உதாரணம் மட்டும்தான் போடப்படுது, பலன் எதுவும் சொல்லப்படலை, பரிகாரம் எதுவும் சொல்லப்படலை. சரிங்களா? உங்களுடைய ஜாதக அமைப்பில் இப்படி இருக்குது அப்படின்னா இதை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு பரிகாரம் வேணும் அப்படின்னா எங்களை அணுகுங்க, உங்களுக்கு பரிகாரம் நாங்கள் கொடுப்போம். இப்போ பார்த்தோன்னா இது வந்து ராகு கேதுக்கு வெளியில் இங்கே சனி பகவான், இது வந்து கர்ம ஜாதகம். இந்த மாதிரி அமைப்பில் வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நம்ம ஜோதிடராக இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து சனி பகவானை பார்த்துட்டு அவங்களுடைய கொடுப்பனை எப்படி இருக்குது, இது வந்து கர்ம ஜாதகமாக இல்லை வேறு எந்த மாதிரி ஜாதகம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அவங்களுக்கு பலன் சொல்ல ஆரம்பிக்கணும். அதுக்கடுத்து யோகங்கள் நிறையா இருக்குது, அதை பற்றி அப்புறம் பார்த்துடலாம். இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த ஜாதகருக்கு நீங்கள் பலன் சொல்லும் பொழுது இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணணும். இப்போ எந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று ஏதாவது இரண்டு திருமணங்கள் அதிகமாக நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதாவது ஒரு திருமணமாக இருக்கும், அல்லது திருமணம் நடைபெற்று பிரிஞ்சு இருப்பாங்க, இல்லைன்னா அந்த திருமணம் நடைபெற்ற அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து பார்த்துட்டே வரணும். அதுக்கப்புறம் இந்த குடும்பம் வந்து பொருளாதார மேன்மையே அடையவே அடையாது. ஏதோ ஒரு வகையில் வந்து பொருளாதாரத்தை வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகங்கள். இந்த ஜாதகங்கள் வந்து நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது பெரும்பாலும் நல்ல அமைப்பா இது கெட்ட அமைப்பா அப்படின்னு சொல்லி எடுக்கணும். நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா ஓரளவு வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லதே செய்வார். கெட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி அந்த ஜாதகத்தை வந்து பரிகாரம் கொடுத்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மீட்டெடுக்கணும். இல்லைன்னா அவர் வந்து பாதிப்பு உண்டு பண்ணுவார். அப்புறம் இந்த மாதிரி கர்ம ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அந்த நபரை வந்து ஆணாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவி வந்து ஒரு வயதாவது அல்லது ஒரு நாளாவது மூத்த பெண்ணாக வந்து அவருக்கு வந்து மனைவியாக அமையும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கடுத்து அந்த குடும்பத்தில் வந்து ஒரு அந்த நபர் கர்ம ஜாதகத்தில் இருக்கார் அப்படின்னா முன்னைய காலகட்டங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு 5 குடும்ப உறுப்பினர்கள் அல்லது 6, 7, 8 இந்த மாதிரி வந்து இருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து கர்ம ஜாதகம். 13 நபர் இருக்காங்க அப்படின்னாவே ஒரு கூட்டு குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா அது வந்து கர்ம ஜாதகம். அங்கே ஏதாவது ஒரு பாதிப்புகள் வந்து நிச்சயமாக இருக்கும். ஒன்று அத்தை பிழைக்காமல் இருக்கும், இல்லை அத்தையினுடைய வாழ்க்கை வந்து சிறப்பு இல்லாமல் இருக்கும், அல்லது அத்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கும், அல்லது மாமா வகையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாமா வகையில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கும், அல்லது அந்த மாமாவே இப்போ நான் <clears throat> உதாரணத்துக்கு வந்து இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு 4 மாமா இருக்காங்க அப்படின்னா ஒரு 2 மாமா இறந்துருவாங்க, ஒரு மாமா இறந்துருவாங்க. அத்தை இருக்குது அப்படின்னா அத்தை இறந்துருவாங்கன்னா வாழ்க்கை வந்து சரியில்லாமல் இருப்பாங்க. இதே மாதிரி சின்னம்மா இருக்காங்க அப்படின்னாலும் அந்த சின்னம்மானுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருப்பாங்க. இது எல்லாமே இந்த சனி பகவானுடைய கொடுப்பனையில் வந்துடும். அதே மாதிரி இந்த சுருட்ட முடியாக இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இங்கே யாரும் சுருட்ட முடியலையே, இல்லை சுருட்ட முடியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த கர்மதோஷம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இளமையிலேயே தலை வந்து நிறச்சி போகும் இல்லையா, இளநிற வரக்கூடிய நபர்களுக்கும் இந்த தோஷம் இருக்கும். உங்களுடைய வீட்டுக்கு அருகில் வந்து தண்ணி டேங்கு, ஜங்ஷனு, ட்ரைனேஜு, டெய்லரிங் கடை இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் இந்த கர்ம தோஷங்கள் வந்து அங்கே உங்களை வந்து சுற்றி பாதிக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி உங்களோட இந்த கர்ம தோஷத்தை இருக்கக்கூடிய எப்படி உருவாகுதுன்னு சொல்லி பார்த்தோன்னா அப்பா அம்மாவுக்கு இருக்காது, அதே பையனுக்கு இருக்கும். எப்படி அப்படின்னா 1, 8 அல்லது 17 அல்லது 26 இந்த தேதிகளில் அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கு அப்படின்னா அங்கே பிறக்கக்கூடிய குழந்தை வந்து கர்ம தோஷத்தோடு பிறக்கும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி அமைப்புகளில் வந்து நம்மளை சனி பகவான் வந்து நம்மளை பாதிப்பார். அதுக்கடுத்தது கணவன் மனைவிக்கு இடையில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் உண்டு பண்ணிகிட்டே இருப்பார். சரி, இவங்க இந்த மாதிரி கர்ம ஜாதக அமைப்பு என்ன பண்ணலான்னா, பொண்ணு பார்க்க போகும் பொழுது ஒரு கோயிலில், ஒரு பொதுமையாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வச்சு பொண்ணு பார்க்க வைக்கணும். பையனாக இருந்தால், பொண்ணாக இருக்காங்க அப்படின்னா மாப்பிள்ளை பார்க்குறது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பொதுமையாக இருக்கக்கூடிய, அதுவும் பெருமாள் கோயில் அப்படின்னா என்ன சிறப்பு, ஏதாவது அல்லது பெண் தெய்வம் உள்ள ஒரு கோயில் அப்படின்னா என்ன சிறப்பு, மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி முதல் முறையாக பெண் பார்க்க போகிறத வந்து அந்த கோயிலில் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாலும் இவங்களுக்கு திருமண ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்கலாம். அதுக்கடுத்தது இந்த ஜாதகர் வந்து சனிக்கிழமை கண்டா விரதம் இருக்கலாம். சனி பகவானுக்கு வந்து காலையில் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு வரலாம். அல்லது நீங்கள் பிறந்திருப்பீங்கள ஒரு ஜனனகால நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் சென்று நீங்கள் வந்து வழிபடலாம். அதுவும் முடியாது அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் வந்து காசிக்கு போகலாம். இப்போ நம்மளுடைய தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயனுடைய சார்பாக கூட காசி யாத்திரை வந்து நடத்தப்படுகிறது. அதில் கூட நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து காசி யாத்திரை போகலாம். காசி யாத்திரை போகும் பொழுது ஐயா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் கடைபிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஐயா இங்கே ஐயா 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 காசி யாத்திரையை பற்றி சொல்லிடுங்க, நான் முடிச்சுக்கிறேன். ஓகே. இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்த எனது குருநாதர் மணியன்ராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு கர்ம ஜாதகம் இருக்குது அப்படின்னா ஜாதகம் பார்த்துட்டு பரிகாரம் வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9788486704, 9788486704. இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு யாராவது ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கப்படும், பரிகாரம் கொடுத்து. பொண்ணு இல்லைங்கய்யா. நன்றி. காசி போகிறத பற்றி ஐயா கொஞ்சம் விளக்கம் கொடுப்பாங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கர்ம ஜாதகம் அப்படின்ற விஷயங்களை வந்து கர்மா அப்படின்னாவே நமக்கு 10ஆம் இடம் தான் ஞாபகம் வரும். 10ஆம் இடமும் 10ஆம் இட நட்சத்திரம் தான் வந்து கர்மாவை கூடிய இயக்கக்கூடிய நட்சத்திரங்கள். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ 10வது நட்சத்திரம் எது? மகம். 10வது ராசி எது? மகரம். ஓகேவா? அப்போ வந்து சனி கேது தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா, சனி கேது தொடர்பு இருக்குது இல்லையா, இந்த தொடர்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா காசியுடைய முழு உருவமாக இருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ம ஜாதகம் அப்படின்ற விஷயங்கள் நம்ம எங்கன்னு சொல்லுவோமா, காலபுருஷனுக்கு கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 1 4 7 10 மேஷம் கடகம் துலாம் மகரம் இந்த இடங்கள்ல உங்களுக்கு எந்த நீங்கள் ராசிகளை பிறந்திருந்தாவே ஓகே.
இந்த ராசிகளை நீங்கள் பிறந்திருந்தாவே என்னதுங்க, அது கர்ம ஜாதகம் தான். அதே போல் யாருக்கெல்லாம் ஜனகால லக்னத்திற்கு, உங்கள் லக்னம் இருக்கு இல்லையா, உங்கள் லக்னத்துக்கு 4, 7, 10 சந்திரன் இருந்தாலும், உங்கள் லக்னத்துக்கு லக்னம் 4, 7, 10 இது எல்லாமே கர்ம ஜாதகம் தான். அதுவும் நீங்கள் எடுத்துக்கணும். காலபுருஷனுக்கும் எடுக்கணும், லக்னத்துக்கும் எடுக்கணும். அதே போல் மகர ராசி கும்ப ராசியில் பிறந்தாலும் சனி வீட்டில் சந்திரன், கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அதுவும் வந்து பிரச்சனை தான் இல்லையா, அது இயல்பாகவே வந்துடும். அதே போல் இன்னொரு ரூல் என்னென்னா, இது ராசி மட்டும் கிடையாது, அம்சத்திலையும் பார்க்கணும். ஓகே, அம்சத்துலையும் என்னதுங்க, இதே அமைப்புகள் நீங்கள் பார்க்கணும். ராசிங்கிறது உங்களுடைய உட்குடும்பம், அம்சங்கிறது உங்களுடைய பிரதிபலிப்பு, மனைவி அல்லது கணவன். ஸோ கர்மாங்கிறது வந்து மனைவி வந்ததுக்கப்புறம் இயங்குதா, கணவன் வந்ததுக்கப்புறம் இயங்குதான்ற விஷயங்கள் சொல்லும். அதே போல் இது மட்டும் கிடையாது, ஓகேங்களா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சனியோட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் சரி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, அதில் வந்து பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில் வரும். அதே போல் யாருக்கெல்லாம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் சரி, ரோகிணியில் சனி இருக்கிறாரு, அஸ்தத்தில் சனி இருக்கிறாரு, ஓகேங்களா, திருவோணத்தில் சனி இருக்கிறாரு, இது இருந்தாலும் கர்ம ஜாதகம். இது இல்லாமல் இது ஒரு பக்கம், ஒரு வீட்டில் வந்து ஆண் வாரிசே கிடையாது, பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்குது, அதுவும் கர்ம ஜாதகம். ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் எல்லாம் இறந்துக்கிட்டே வராங்க, இப்போ சொன்னாங்க இல்லையா, அதுவும் கர்ம ஜாதகம், ரைட்டுங்களா. அதே போல் ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய இது வந்து அதிகமாகிட்டே போகும். ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி படிச்சுக்கிட்டே போவாங்க, ஆண்கள் வீக்காகிட்டே போவாங்க. அந்த வீட்டில் வந்து ஆண்கள் இருப்பாங்க, ஆனால் டம்மி பீஸாக இருப்பாங்க. அந்த சூழ்நிலை உருவானாலும் அது கர்ம ஜாதகம், ஓகேங்களா. எங்கே வந்து ஆண் வர்க்கம் வந்து அடிபட்டு பெண் வர்க்கம் அதிகமாவதோ அங்கே குலதெய்வம் வந்து பாதிக்கப்படுது. ஒவ்வொரு ஒருத்தருக்கு குலதெய்வம் எங்கே உருவாகுதோ, ஒரு 13வது தலைமுறையை எட்டும் பொழுது அந்த குலதெய்வம் வந்து நியூட்ரல் ஆயிரும், குலதெய்வம் வந்து இல்லாமல் போயிடும். இதுதான் கடைசி தலைமுறைன்ற மாதிரி ஆயிரும். அவங்களுக்கு இதோட கட்டு, இதோட கட்டு, அந்த மாதிரி வந்து விஷயங்கள் இருக்கும். அதனால் இது எல்லாமே கர்ம ஜாதக அமைப்பில் தான் வருங்க. பொதுவாக காசி யாரெல்லாம் போகலாம் அப்படின்னா, இந்துக்களாக பிறந்த எல்லாருமே காசி போகலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் கர்ம ஜாதகத்தில் பிறந்தவர்கள் காசிக்கு போனதுக்கு பிறகு தான் உங்களுடைய வழிபாடுகளை இயங்க ஆரம்பிக்கும். ஓகே, நம்ம ஒரு கோயிலுக்கு போய் ஒரு வேண்டி இந்த கோயிலுக்கு போங்க, இது பண்ணுங்க நம்ம சொல்கிறோம் பிரபஞ்ச ரீதியாக. அந்த போய் அங்கே பண்ணீங்கனாலும் அது நடக்காது. ஏன்னா இது கர்ம ஜாதகம், ஓகேங்களா. அப்போ அந்த 10ஆம் இடத்துக்கு உண்டான அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு அதுக்குண்டான கைங்கரியங்களை நீங்கள் அங்கே பண்ணாமல் எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் காசிக்கு போய் யாசகம் வாங்கணும், காசிக்கு போய் யாசகம் வாங்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக வேணால் இருந்துட்டு போகலாம், அங்கே போய் நாங்கள்லாம் பிச்சைக்காரன்ட்டே பிச்சை எடுத்தோம்.
ஓகேங்களா? அது அந்த மாதிரியான யாசகம் வாங்கணும். வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு நற்பலன்கள் உருவாக்கி கொடுக்கும். ஓகேங்களா? அந்த சூழ்நிலை பண்ணுறதுக்கான நம்ம ஏற்படுத்திக்கணும், கால சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். சரி, இது எப்பெல்லாம் பண்ணலாம்? திதி தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது. திதி தோஷம் எதுனா நம்மளை முன்னோர் வழி குற்றங்களை எல்லாம் திதி தோஷத்தின் மூலியமாக நிவர்த்தி பண்ண முடியும். அதனால திதி பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம் இல்லையா? அப்போ திதி தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது யாரு? சுக்கிர பகவான். திதிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசி, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசி, சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புகளில் நீங்கள் போய் இந்த காசி பரிகாரத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி பரிகாரம். புரிஞ்சுதா? நான் எப்போ கூப்பிட்டு போனாலுமே மே மாதம் தான், ஏப்ரல் தான் கூப்பிட்டு போவேன். ஏப்ரல் 20 அந்த மக்கள் எப்பவுமே இது வரைக்கும் 3 வருஷம் கூப்பிட்டு போகிறேன். இது 3வது வருஷம் போகிறோம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போகிறேன் நான். ஓகேங்களா? எப்போ கூட்டினாலுமே சுக்கிரன் உச்சம் பெற்ற மாதம் தான் நான் கூப்பிட்டு போவேன். ஏன்னா உச்சம் பெற்ற மாதத்தில் போனால் என்ன ஆகும்? திதிகள், அதாவது முன்னோர்கள் வழி அத்தனை விதமான கர்மாவும் கழியும். காசி கயா நம்ம போக போகிறோம், அயோத்தி போக போகிறோம். ஸோ கயாவில் போய் 96 வகை பிண்டங்கள் கொடுத்து எல்லாத்துக்குமே எல்லாருமே கொடுக்கலாம், பெண்கள் உட்பட திதி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடத்துல தான் நம்ம போய் பண்ண போகிறோம். இது எதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய அமைப்பில், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பில் நீங்கள் போய் ஒரு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது அது வந்து இந்த 13 வகையான, ஓகேங்களா, உங்களுடைய மூதாதையர்களுடைய தோஷங்களும் அதில் வந்து இதில் விலகிடும். ஓகேங்களா? ரெண்டு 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 தடவை நம்ம செக் பண்ணிட்டேன். ஒரு பொண்ணுக்கு 29 வயசு, கல்யாணமே ஆகலை. விக்னேஷ்ராஜன் சாருடைய பொண்ணு கல்யாணமே ஆகலை. காசி வந்தால் தான் ஆகும்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிட்டு இருந்தேன் போன வருஷம். அவர் பணமே கட்டல. நீ வா நான் பணம் கட்டுறேன், நீ அப்புறம் கூட்டு போயிட்டேன். கூட்டு போயிட்டு வந்து 2 மாதம் கல்யாணம். அதுக்கு முன்னாடி யோகானந்தம் இப்போ நம்ம படிக்கிறார், இப்பயும் படிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அவருக்கு இதே தான் காசி ஜாதகம் கூட்டு போயிட்டு வந்தோம். வரும்போதே இப்போ சொன்னோம், ஆவணி மாதம் உனக்கு கல்யாணம், ஏன்னா ஆவணி மாதம் அவருக்கு கல்யாணம். அப்போ காசி ஜாதகம் என்பது யாருக்கு காசி ஜாதகம் இருக்குதோ அவங்க வரணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ என் பிள்ளைக்கு இருக்குன்ட்டு நான் போக முடியாது. ஓகேங்களா? இருக்கக்கூடியவர்கள் யாருக்கு காசி ஜாதகம் இருக்குதோ அவங்க வரணுங்க. அங்கே வந்து அதை இயக்கணும். இயக்கி அங்கே தோஷங்களை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு நம்ம ஊரில் வந்து நம்ம நார்மல் ஒரு கோயிலுக்கு போனாவே அது இதாகும். ஓகேங்களா? அதாவது நம்ம குலதெய்வம் வந்து அழுகும் சில நேரங்கள், அது உங்களுக்கு தெரியாது. குலதெய்வங்களுக்கு போகும்போது குலதெய்வத்துக்கு வேர்த்து ஊற்றும். ஓகேங்களா? நம்ம ஹீட்டில் வேர்த்து ஊற்றுன்னு நினைப்போம், அப்படிலாம் கிடையாது. குலதெய்வம் கூட சில நேரங்கள் அழுகும். என்ன அப்படின்னா, என்னுடைய மகன் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறான், என்னால் எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்ற வேதனை இல்லை. அப்போ இதுக்கெல்லாம் என்னென்னா, இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கா, சாபங்கள் இருக்கா, தோஷங்கள் சாபங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் நிவர்த்தி ஆகாது. ஓகேங்களா? இப்போ அதை நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ வந்து இது பிரசன்ன ரீதியாகவும் நம்ம பார்க்க முடியும், நிறைய விஷயங்கள் மூலியமாகவும் பார்த்துக்கலாம். கர்ம ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் மேக்சிமம் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துவதே தவறு தான், அதுதான் உண்மை. ஓகேங்களா? நான் காசுக்கு போய் கழிச்சிட்டு வந்துடுறேன். அதனால் இனிமேல் நீங்கள் யாரும் பயன்படுத்தாதீங்க. எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான வழிபாடுகளை சரியான வகையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரியான வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னாவே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். அங்கே போனால் நீங்கள் யாசகந்தம் வாங்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சடலங்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வெறுமை ஏற்பட்டுரும். என்ன மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படும். எடுத்து தண்ணியில் போடுவாங்க, அப்படியே தூக்கி எடுத்து வைப்பாங்க, 10 நிமிஷம் வேலை முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்ப்போம், அது சச்சிந்தா காட்டில் பார்ப்போம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே எந்த ஒரு அத்தனை சடலங்களை போட்டு இது பண்ணுறாங்க, ஆனால் தண்ணியில் வந்து எந்த விதமான ஒரு இதுவுமே இதை கிடைக்காது. அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அந்த தண்ணியில். ஓகேங்களா? அப்போ வந்து மகத்துவம் பொருந்திய அந்த இடத்துல வந்து எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து எப்போயோ வாய்ப்பு கிடைச்சதுன்னா போங்க. எப்போ போகலான்னா மேக்சிமம் சனி தசை சனி புத்தி, சந்திர தசை சந்திர புத்தி, குரு தசை குரு புத்தி, ஆணாக இருந்தால் குரு தசை குரு புத்தி, பெண்ணாக இருந்தால் சுக்கிர தசை சுக்கிர புத்தி. இதெல்லாம் ஜீவகர்மான்னு அர்த்தம் அதுக்கு பேர். ஓகேவா? அப்போ உங்களுக்கு சந்திரன் தொடர்பு, சனி தொடர்பு, குரு தொடர்பு, இந்த 3 தசாபுத்திகள்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அத்தனை விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வரக்கூடிய வாடிக்கையாளருக்கும் கொடுத்து அவர்களையும் வெற்றியடை செய்து நீங்களும் பெயர் புகழ் வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஐயா அவர்களுக்கு பஞ்சாங்கம் கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.